ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் KPY Bala நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் 10வது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வசூல் சம்பவம் வந்து பண்ணியிருக்குது. அதாவது சண்டே ஹாலிடேஸ் அப்படின்றதுனால சனிக்கிழமை விட ஞாயிற்றுக்கிழமையான நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வசூல் தாறுமாறாக உயர்ந்திருக்குது. எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றத, அதாவது 10வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும், 10 நாள் முடிவில் இதுவரையும் காந்தி கண்ணாடி திரைப்படம் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ காந்தி கண்ணாடி திரைப்படத்திற்கு 5க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்கினைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, காந்தி கண்ணாடி திரைப்படம் 10வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி 9வது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 30 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இதன் மூலம் 9 நாள் முடிவில் 4 கோடியே 10 லட்சம் வரையும் கலெக்ஷன் செஞ்சு பட்ஜெட்டை விட அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. அதாவது 3 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள திரைப்படம் 9 நாள்லேயே 4 கோடியே 10 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த நிலையில தற்பொழுது 10வது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 40 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது 9வது நாளில் 30 லட்சமும் 10வது நாளில் 40 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் 10 நாள் முடிவில் ஒட்டுமொத்தமாக காந்தி கண்ணாடி திரைப்படம் 4 கோடியே 50 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது படத்தோட பட்ஜெட்டை விட 1.5 கோடி அதிகமாக கலெக்ஷன் செஞ்சு ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக காந்தி கண்ணாடி திரைப்படம் அமைஞ்சிருக்குது. ஆனால் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மதராசி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக தோல்வி திரைப்படமாக வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ 100 கோடி கலெக்ஷன் பண்ணுறதுக்கு திணறிட்டு இருக்குது. ஸோ 180 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள மதராசி திரைப்படம் 80 கோடி வரையும் தான் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ காந்தி கண்ணாடி திரைப்படம் தற்போது வரைக்கும் 10 நாள் முடிவில் 4 கோடி 50 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.